iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். இன்றைக்கி அத்தி மரத்தாண்ட இருக்கேன். அத்தி மரத்தின் பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குழப்பலாம். நீங்கள் நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா மதிப்புக்குரிய டாக்டர் ஐயா இருக்கார். சார் வணக்கம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
நேர்களே, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது தான் அத்தி மரம். பாருங்கள் நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது தான் அத்தி மரம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி விட்டமின் பழம்னு சொல்லலாம். மல்டி விட்டமினுக்கு இன்றைக்கி மாத்திரை எடுக்கிறோம்ல, அது மாதிரி கீரையில் பார்த்தீங்கன்னாக்க பருப்பு கீரையும் மல்டி விட்டமினாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அத்திப்பழமும் மல்டி விட்டமினாக இருக்கும். ரத்தம் ஊறாதவங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கும்போது அதிக ரத்தம் ஊறும். அதே மாதிரி கல்லீரல் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க சாப்பிட்லாம். பித்தப்பை சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க சாப்பிட்லாம். குடல் புண் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க சாப்பிட்லாம். கிட்னி சம்மந்த பிரச்சனை உள்ளவங்க சாப்பிட்லாம். வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க இந்த பழத்தையும் சாப்பிட்லாம். அந்த பாலையும் மேலே அந்த நரம்பு மேலே பூசிட்டு வரலாம். மலச்சிக்கல் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். ஆண் மலட்டுத்தன்மை, பெண் மலட்டுத்தன்மை உள்ளவங்க சாப்பிட்லாம். இப்படி அனைத்து வயதினரும் சாப்பிட ஏற்ற ஒரு அருமையான பழம் அப்படின்னு சொன்னால் இந்த அத்திப்பழம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கண்டிப்பாக சாப்பிடலாம். அதே மாதிரி கால்சியம் சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறையாக இருக்குது, எலும்பு ரொம்ப வலிக்குது, நரம்பு இழுக்குது, முட்டி வலிக்குது, முட்டி தேயுது அப்படின்றவங்களுக்கு இது அற்புதமாக இருக்கும் இந்த பழம். இந்த பழம் நீங்கள் நிறைய சாப்பிட்றது எல்லாமே பார்த்துருப்பீங்க. என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், நிறைய இருக்குது. என்னுடைய கையில் பாருங்கள் வச்சுருக்கேன். இப்போ இந்த பழத்தை சாப்பிட்டு காமிக்கிறேன். அதே சமயத்தில் சார்கிட்ட இந்த பழத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, யாரெல்லாம் எடுக்கலான்ற தகவலையும் இந்த வீடியோவில் முழுமையாக கேட்க போகிறோம். சார், இந்த பழத்தை சாப்பிட்லாங்களா?
ஐயா கண்டிப்பாக சாப்பிட்லாங்க ஐயா.
பாருங்கள், இப்படி தான் பிக்கணும். இப்படி உள்ள ஒரு சிலர் பூச்சி இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதையும் பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், பூச்சி எதுவுமே இல்லை, அல்வா மாதிரி இருக்குது. தெரியுதுங்களா பழம் எப்படி க்ளீனாக இருக்குன்னு? இது நாட்டு அத்தி பழம். இது சாருக்கு ஒன்று கொடுக்குறேன். அதே சமயத்தில் இங்கே நானும் ஒன்று சாப்பிட்றேன் பாருங்கள். பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இதில் பாருங்கள், க்ளீனாக இருக்குது. இப்போ என் கையில் ரெண்டு பழம் இருக்குது. இப்படி தான் பார்த்தீங்கன்னாக்கா பழம் இருக்குது பாருங்கள். இப்படி தான் பார்த்தீங்கன்னா க்ளீனாக பழம் இருக்குது. நிறைய பழங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நானும் சார் இதை சாப்பிட போகிறேன் பாருங்கள்.
சூப்பராக இருக்குது சார். சொல்லுங்கள் சார், சொல்லுங்கண்ணா, சாப்பிட்டேங்கிறீங்க சார். சொல்லுங்கள் சார்.
சாப்பிடலாம், அவ்வளோ நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது பழம்.
அவ்வளோ நல்லா இருக்கு சார். சொல்லுங்கள், இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, இது எப்படி சாப்பிட்லாம்?
ஐயா இது வந்து நார்மலாக இது மாதிரி மரத்துக்கு கீழே வந்து விழுந்து எடுத்து நம்ம அலசிட்டு தண்ணியில் அலசிட்டு சாப்பிட வேண்டியதாங்க ஐயா.
ஆமாம்,
சில நேரங்கள் இதில் பூச்சி இருக்க வாய்ப்பு உண்டு. அதனால் இப்போ நீங்கள் செக் பண்ண மாதிரி செக் பண்ணி சாப்பிட வேண்டியது தான்.
அதுதான் அதான் பாருங்கள், செக் பண்ணிட்டல, ஒன்றுமே இல்லை.
ஆமாம், இது யார் வந்து சாப்பிட்லாம்னா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் சாப்பிட்லாம்.
ஆ
குறிப்பாக வந்து சக்கரை வியாதி உள்ளவங்க வந்து சாப்பிட்லாமா?
ஆ
கண்டிப்பாக வந்து சாப்பிட்லாம். நீரிழிவு நோய் உள்ளவங்க சாப்பிட்லாம்.
ம்
இது வந்து யார் வந்து தவிர்க்க வேணும் அப்படின்னா கிட்னி பிரச்சனை, கிரானிக் கிட்னி டிசீஸ் இருக்கவங்களுக்கு சில பேருக்கு பொட்டாசியம் வந்து ஷூட் அப் ஆயிருக்கும்.
ம் ஓ, கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க.
ஸோ பொட்டாசியம் ஷூட் அப் ஆயிருக்கும். ஆமாம், எதனால் அவங்க அவாய்ட் பண்ணணும்? நல்ல சத்துக்கள் இருக்குது, நல்ல மினரல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து அவங்க எடுக்கக்கூடாது. ஏன்னா இதில் அதிகமான மெக்னீசியம் பொட்டாசியம் வந்து நிறைஞ்சிருக்கு. இது அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி உள்ளது. யாரெல்லாம் நைட்டு தூக்கம் வந்து முழிச்சு வந்து வேலை செய்கிறாங்க, குறிப்பாக வந்து யார் வந்து அதிகமாக படிக்கிறாங்க, நைட் ஷிஃப்ட் வந்து போகிறாங்க, மூளை சார்ந்து வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இதை கொடுக்கலாம்.
ஆ
நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச், அற்புதமான ஒரு பொருள். ஏற்கனவே நீங்கள் சொல்வது போல் யாருக்கு வந்து ஹீமோகுளோபின் வந்து கம்மியாக ரத்தம் ஊர்லேயோ நிறைய மருந்துகள் சாப்பிட்டு பார்த்தேன், இதை வந்து அவங்க அதோட சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழம், இப்போ மற்ற மாதுளை சாப்பிடலாம், அதோட சேர்த்து இதை வந்து சாப்பிடலாம். இந்த பழத்தை வந்து நிறைய பேர் தவறாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூஸ் கடையில் வந்து அத்திப்பழ ஜூஸ்ன்னு சொல்லி கேட்குறாங்க.
ம் அது ஹைபிரிடாக தானே இருக்குது,
இந்த ஹைப்ரிடாக இருந்தாலுமே பால் வந்து கலக்காமல் சாப்பிடுங்க. எந்த ஒரு பழமும் வந்து பால் வந்து கலக்காமல் வந்து சாப்பிடணும்.
கலக்கக்கூடாது.
அது வந்து இயற்கையாக வந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து காமிச்சது வந்து நாட்டு ரகம், அவங்க வந்து சாப்பிட்றது ஹைப்ரிட். எதுவாக இருந்தாலும் சரி அதில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நியூட்ரியன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும், சப்ளிமெண்ட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சப்ளிமெண்ட்டாக வந்து தினமும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நாங்களே வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைபாடு உள்ளவங்களுக்கு 4 பாதாம் வந்து எடுத்துங்க, கருப்பு திராட்சை காஞ்சது வந்து கொட்டை உள்ளது வந்து 4 எடுத்துங்க, அதோட சேர்த்து 2 அத்திப்பழம் எடுத்துங்க, அக்ரூட் வால்நட்லாம் எடுத்துக்கணும்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இது எதனால் சொல்கிறோம் அப்படின்னா சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் கம்ப்ளைண்ட்டில் இருக்கவங்க பிளாக் வந்து இது மாதிரி வராமல் வந்து தடுக்கும். அந்த இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் இருக்கிற அந்த கொழுப்புகளை வந்து கரைக்கிறதுக்கு தன்மை இருக்குது.
கரைக்கக்கூடிய தன்மையில் இருக்குது.
அதே போல் வெரிகோஸ் வெயின் உள்ளவங்க இது வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி அத்திமரம் யாராவது கிராமத்து பக்கம் இருக்காங்க, அவங்க வீட்டு பக்கம் ஒரு கோயில் பக்கம் வந்து அத்திமரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பால் வரும்.
கிளிப் போட்டாக்க பால் வரும்,
அந்த பாலை வந்து அந்த எந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து புடச்சிக்கிட்டு இருக்கோ கொத்தி வைக்கலாம், அந்த இடத்துல தடவலாம்.
கொத்தி வைக்கலாம், கொத்தி வைக்கலாம்.
குறிப்பாக வந்து இது தென் மாவட்டங்களில் வந்து அத்திக்காய் வந்து கூட்டாக வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க.
ஓ,
நம்ம எப்படி ஒரு கோவக்காய் வந்து ஒரு கூட்டாக வந்து செஞ்சு சாப்பிடுவோம், ஃப்ரை பண்ணி வெண்டைக்காய் எப்படி சாப்பிடுவோமோ அதே போல் இந்த அத்திக்காயை வந்து அவங்க சிறு சிறு துண்டுகளாக வந்து எடுத்து அதை வந்து வணக்கி வந்து சாப்பிடுவாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ரத்த நாளங்கிற ஏற்படக்கூடிய அந்த ரத்த கட்டுகளுமே வந்து நிற்கும். பிளட் கிளாட்டை வந்து கரைக்க வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் வந்து இந்த அத்திப்பழத்துக்கு வந்து உண்டு. யாருக்கெல்லாம் கால்சியம் குறைபாடு இருக்கோ, யாருக்கு ஹீமோகுளோபின் வந்து கம்மியாக இருக்கோ, யாருக்கெல்லாம் கெண்டைக்கால் வந்து இழுத்து பிடிக்குதோ அவங்க வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா magnesium rich, calcium rich, potassium rich. அதே மாதிரி இந்த பழத்தை வந்து சாப்பிடும்போது இரவு நேரங்களில் வந்து நல்ல ஒரு மலம் இலக்கியாக லாக்ஸேட்டிவாகவும் செயல்படும்.
யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் இருக்கோ அவங்க வந்து இது ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த அத்திப்பழத்துக்கு வந்து பல்வேறு நற்குணங்கள் வந்து உண்டு. நீங்கள் வந்து இது இயற்கையாக வந்து மென்று சாப்பிட்லாம். இது வந்து நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் வடிவிலும் வந்து கிடைக்குது. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது அதை விட நல்ல ஆற்றல் வந்து அதில் இருக்கும். இது வந்து எடுக்கும்போது நல்ல அற்புத சக்திகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய பல்வேறு நற்குணங்களோட நலமாய் வளமாய் வாழலாம்.
நேர்களே, அத்திக்காயின்னு சொன்னார்களே, இதுதான் கூட்டு செய்வாங்க. இது அத்திக்காய். இது உடைச்சவே பால் வரும். இந்த பாலை தான் பார்த்தீங்கன்னாக்கா வெரிகோஸ் வெயின் இருக்கிற இடத்துல ஐயா வந்து தடவை சொல்கிறேன். இப்படி தடவணும், இப்படி தடவணும்
தடவுனா சிகப்பாக மாறிடும் கொஞ்ச நேரத்தில்.
பாருங்கள், இப்படி தடவணும். வெரிகோஸ் வெயின் இருக்கிற இடத்துல இந்த பாலை வந்து இப்படி தடவணும். சரிங்களா? நல்லா காமிக்கலாம். வெரிகோஸ் வெயின் யார் இருக்கோ இது மாதிரி அத்திக்காயை உடைச்சிங்கன்னா பால் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா இப்படி நரம்புல தடவலாம்.
லிப்போமான்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டிகள் இருக்கிற இடத்துலையும் தடவலாம்.
இப்படி கொழுப்பு கட்டி இருக்கிற இடத்துல தடவலாம், வெரிகோஸ் வெயின் இருக்கிற இடத்துல இப்படி தடவலாம். இது வந்து அத்திக்காய் விற்கிற விதம். இந்த காயில் வந்து கூட்டு செய்யலாம். இது வந்து நடுத்தரமான காய், இதையும் சாப்பிட்லாம். நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிச்சிருப்பேன் பாருங்கள். இப்படி தான் பாருங்கள், இப்படி தான் காமிக்கணும், நல்லா இருக்கும். சரிங்களா? இது வந்து பழம். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்குது, எதுவுமே இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது ரெண்டுத்தையும் சாப்பிட்லாம், ரெண்டுத்தையும் சாப்பிட்லாம். என்ன நேயர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி இயற்கையாக இருக்கிற நாட்டு பழங்களாக இருக்கிற ஒவ்வொரு பழத்தையும் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாதத்தில் விளையக்கூடிய பழங்களை அந்தந்த மாதத்தில் சாப்பிடுங்க. அந்தந்த மாதத்தில் விளையக்கூடிய காய்கறிகள் கீரைகளை அந்தந்த மாதத்தில் சாப்பிட்டீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜியும் கிடைக்கும். ஏன்னா அந்த சீதோஷ நிலைக்கு கடவுள் கரெக்டாக அருமையாக படைச்சிருக்காரு. அந்தந்த மாதத்தில் என்னென்ன சீதோஷ நிலை வரும், உடல்நிலை எப்படி மாறும், வெப்பநிலை எப்படி மாறும், காலநிலை சூழ்நிலை எப்படி மாறும், அதுக்கு தகுந்த உணவுகளை தயாரித்து கொடுக்குறாரு. அப்படி கடைப்பிடிச்சுன்னா போதுங்க, ரொம்ப சிம்பிள், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.